அரபு நாட்டில் நடந்த சம்பவத்தின் முன்னர் வெளியான இந்த காணொளி தற்போது சமூக வலைதளத்தில் மீண்டும் வைரலாகி வருகின்றது. இப்படி ரோட்டில் அமர்வது அரபி ஷேக்கோ அல்லது அரபு நாட்டின் அதிகாரியோ அல்ல, துபாய் நாட்டின் மன்னர் இவர்தான். வீட்டை இழந்து சாலையில் அமர்ந்திருந்த முதியவரை பார்த்ததும் அவரோடு சாலையில் தரையில் அமர்ந்து உரையாடி அவரின் கஷ்டங்களை கேட்டு நமக்கு தோழனாக நமது மன்னர் இருக்கின்றார், அவர் நம்மை பார்த்துக் கொள்வார் என்பதை தனது செயலால் அந்த முதியவரின் மனதில் பதிய வைத்து அவரின் கஷ்டங்களை போக்கிய அரபு நாட்டு மன்னரின் இந்த செயல் பலரையும் நெகிழ வைத்துள்ளது. இங்கே மற்றொரு விஷயத்தையும் நாம் கவனிக்கலாம். அவர் ஒரு நாட்டின் மன்னர், அந்த முதியவரோ வீட்டை இழந்து நிற்கும் வறியவர். இருந்த போதும் அந்த முதியவர் மன்னரிடம் பேசும் விதத்தை பாருங்கள். இருவருக்கும் இடையே எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. மன்னரின் முன்பு காலை நீட்டிக்கொண்டு சர்வசாதாரணமாக அந்த முதியவர் பேசுகின்றார். அந்த முதியவர் மன்னரிடம் பேசும்போது எந்த அச்சமோ எந்த பதட்டமோ பயமோ கூனி குறுகும் செயலோ அந்த முதியவரிடம் இல்லை. சக தோழனிடம் பேசுவது போன்று பேசுகின்றார். அந்த அரபு நாட்டு மன்னரும் எப்படி என் முன்னாடி நீ கால நீட்டலாம் என அகம்பாவம் கொள்ளவில்லை. மாறாக அவரை அரவணைத்து அவரின் நெற்றியில் முத்தமிட்டு அவரின் கஷ்டங்களை போக்கியுள்ளார். மன்னருக்கும் அந்நாட்டு மக்களுக்கும் இடையே உள்ள சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் இங்கே நம்மால் காண முடிகின்றது. அந்த அரபு நாட்டு மன்னர் தான் ஒரு மன்னர் என எளிய மக்களிடையே வேற்றுமையை காட்டவில்லை. மாறாக ஒரு தோழனை போன்று அவரோடு தரையில் அமர்ந்து பேசுகின்றார். இந்த காட்சிகள் பலரையும் நெகிழ வைத்துள்ளது.
Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.